வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு பொழியும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில திருக்கோவிலூரில் நாற்பது மில்லிமீட்டர் மழைப்பொழிவும், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. தருமபுரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. அதே போல மதுரை மாவட்டத்தில் கள்ளிக்குடி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருமங்கலம் பதினெட்டு மில்லிமீட்டர், பேரையூர் பதினைந்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. அதே போல நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்திலேயே முப்பத்தாறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. பெரம்பலூரில் பதினெட்டு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கரியகோயில் அணை முப்பத்தோரு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் சூரங்குடி பத்து மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரிலும் மழை. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு போல குறைந்த பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். நாளை பனிரெண்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. வங்கக்கடல் காற்று சுழற்சிக்கு மேற்கு திசை காற்றும் வடமேற்கு திசை காற்றும் தமிழ்நாட்டின் வழியாக பயணிக்க இருக்கிற காரணத்தினாலே வடமேற்கு வெப்ப நீராவியும் மேற்கு திசை குளிர்காற்றும் இணைந்து தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவை இந்த மாத இறுதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்த இருக்கிறது. பனிரெண்டாம் தேதி கேரள எல்லையோரம் கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் மழை அன்றைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே உள்ளேயும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பதிமூன்றாம் தேதி உள் மாவட்டங்கள் வரை கேரள கர்நாடக எல்லையோரம் தொடங்கும் மழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பதினான்காம் தேதி வங்க கடலோரமும் டெல்டாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். பதினைந்தாம் தேதியிலிருந்து வடகடலோரமும் டெல்டா வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலிருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி படிப்படியாக தென் மாநிலங்களுக்கே நல்ல மழைப்பொழிவை இந்த மாத இறுதி வரை கொடுக்க இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் படிப்படியாக பரவலாகவும் மழைப்பொழிவு நேரம் கூடும், அம்மழையின் அளவும் கூடும் என்பதை தெரிவி தெரியப்படுத்த விரும்புகிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.